ஸோ அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தல் அல்ல போரில் மகத்தான வெற்றியை இங்கே நமது கோவை பாராளுமன்ற தொகுதியில் பெறப்போகும் நமது வெற்றி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து இங்கே இந்த கடந்த இரண்டு வாரங்களாக நிறைய தலைவர்கள் இங்கே வந்து அவருக்காக வாக்குகளை சேகரித்து, இங்கே பலரும் பல முக்கிய தலைவர்கள் வந்து வாக்குகளை சேகரித்திருக்கிறார்கள். அதை தாண்டி இங்கே இருக்கும் உடன்பிறப்புகள் எல்லோரும் அற்புதமாக களப்பணியாற்றி மகத்தான வெற்றி உறுதி என்ற அந்த நிலையில் இன்று நாங்கள் இருக்கிறோம். அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் எங்கள் கழக தலைவர் அவர்களின் ஆணைப்படி தமிழகம் எங்கும் சுற்றித் திரிந்து பல்வேறு தரப்பு மக்களின் கோரிக்கையை கேட்டறிந்து தேர்தல் அறிக்கை தயாரிக்க செய்யப்பட்டது தயாரிக்கப்பட்டது. அதில் பல முக்கிய அம்சங்களை ஏற்கனவே நாங்கள் திமுக சார்பாக எடுத்துரைத்திருக்கிறோம். இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் நமது வெற்றி வேட்பாளர் அவர்களின் ஆலோசனையோடு நமது மாண்பு முன்னாள் அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிறார். எனது ஆர்வீர் அண்ணன் நமது மாவட்ட கழக செயலாளர் திரு கார்த்திக் அவர்களும் இருக்கிறார். இளைய நண்பர் நமது பொறுப்பாளர் திரு மகேந்திரன் அவர்களும் இருக்கிறார். இப்படி பல்வேறு இதர மாவட்ட கழக செயலாளர்களோடும் பேசி இன்னும் பல முக்கிய ஸ்பெசிபிக் ரிக்குவயர்மெண்ட், கோவைக்கான ஸ்பெசிபிக் ரிக்குவயர்மெண்ட் எல்லாம் நாங்கள் இங்கே வந்து, அதுவும் நான் இங்கே பொறுப்பு பொறுப்பேற்ற பிறகு நான் சந்தித்த தொழில் தொழிலதிபர்கள் மற்ற பொதுமக்களிடம் வந்திருந்த அந்த கோரிக்கைகள் எல்லாம் வைத்து இப்பொழுது ஒரு ஒரு ஆவணத்தை, ஒரு இன்னொரு ஸ்பெசிபிக்கான கோவை ஆவணத்தை, ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். மற்ற இயக்கங்களும் இது போன்ற ஆவணங்கள் எல்லாம் தயாரிக்கின்றன. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையின் மீதுதான் மக்களுக்கு முழுமையான நம்பிக்கை எப்பொழுதுமே உண்டு. உங்களுக்கே நல்லா தெரியும், திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் கடந்த இரண்டரை மூன்று ஆண்டுகளுக்குள்ளாகவே ஏறத்தாழ எழுபது தொண்ணூறு பெர்சன்ட் எண்பது தொண்ணூறு பெர்சன்ட் வாக்குறுதிகளை நிறைவேற்றிய அரசாக திராவிட நாயகன் அவர்களின் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, உதயசூரியன் அரசு இன்று திகழ்கிறது. தேர்தல் வாக்குறுதிகளில் சொல்லாத பல விஷயங்களும் செய்து காட்டிய மகத்தான முதலமைச்சராக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று இருக்கிறார். எனவே அவர்கள் வழியில் வரும் நாங்கள் மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு மக்களுக்கு எந்தெந்த திட்டங்கள் எப்படி தேவை, அதை உறுதியாக செய்யக்கூடிய திட்டங்கள் எதுவெல்லாம் உள்ள உள்ளன, ஏன்னா இங்கே உறுதி அளித்து விட்டு அப்புறம் செய்யாம விட முடியாது. ஏன்னா இங்கேயும் ஆட்சியில் இருக்கோம், ஒன்றியத்தில் நிச்சயமாக அமைய போகும் பிரம்மாண்டமான இந்திய ஆட்சியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு இருக்கும். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கே நல்லா தெரியும், டெல்லியில் ஆட்சி மாற்றம் உறுதி என்பதற்கான அறிகுறி இன்றே டெல்லியில் தெரிந்துவிட்டது. அங்க ஆவணத்தெல்லாம் எரிக்க துவங்கி விட்டது பாஜக என்ற செய்தி உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கூட விஷுவல்லாம் பார்த்தேன், இப்போ சமீபத்தில் தான். உங்களுக்கே தெரியும், டெல்லியில நார்த் பிளாக் சவுத் பிளாக்லாம் இந்த மாதிரி தீப்பற்றும் பொழுது அதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியும். ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி மாற்றம் உறுதியாகிவிட்டது என்று தெரிந்துவிட்டது. ஆகவே தான் அங்கே ஆவணங்கள் எல்லாம் எரிக்கப்படுகின்றன என்று சொல்கிறார்கள். எனவே அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். உண்மை நிலவரம் என்ன என்றும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி டெல்லியில் ஆட்சி மாற்றம் உறுதியாகும் இந்த நிலையில் தமிழகத்தில் நல்லாட்சி நடந்து கொண்டிருந்த நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் கோவைக்கு புதிய விடியல், புதிய உதயம் பிறக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு ஓராண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் முதலில் ஓராண்டு காலம் கொரோனா பெருந்தொற்று, அந்த அதிலிருந்து மீண்டு வந்த அந்த காலகட்டம், இரண்டரை ஆண்டு காலத்தில் நாங்கள் ஏற்கனவே சென்ற தேர்தலில் எல்லாம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய அந்த பயணம், அதை தொடர்ந்து இப்பொழுது கோவைக்கென்று ஒரு புதிய பரிமாணத்தை, அடுத்த கட்ட பிரம்மாண்டமான வளர்ச்சியை கோவைக்கு கோவைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் தயாரிக்கப்பட்ட ஆவணம் இது. இதை தற்போது வெளியிடுகிறோம். இன்று இதை வந்து இன்று புக்லெட்டாக இங்க இங்க கொஞ்சம் பேருக்கு நான் கொடுக்குறேன். மீதி எல்லாமே என்வாயன்மெண்ட் கான்சியஸா பிடிஎஃபா உங்க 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 ஃபோன்ஸுக்கு வந்துடும். அதே போல இணையத்திலும் இதை அப்லோட் செய்திருக்கிறோம். எனவே இதை நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை எங்களது அணியும் செய்யும். ஊடக நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் இங்கே வைத்து, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக இருக்கும் பொழுது ஒரு அற்புதமான திட்டம் சென்னைக்கு, சென்னையை ஒட்டுமொத்தமாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் சிங்கார சென்னை. சிங்கார சென்னையில வந்து சென்னை அழகுபற்றது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் க்ரோத் அதில் நிறைய இருந்துச்சு. அப்படிதான் கொண்டு வந்தார். அதை ஒட்டி நாங்கள் எப்பவுமே எங்க முதலமைச்சரின் பின்னால் நடைபோடும் நாங்கள். கேட்கணுமா உங்களுக்கு? ரொம்ப எக்கோ அடிக்குதா? இல்ல இல்ல, நீங்க இங்க வந்துருங்க, இங்க அவங்களுக்கு எடுக்காது. நீங்க வேணா இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, பில்லுக்கு உட்காந்துருங்க, இப்படி வந்து உட்காந்துருங்க. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழியில் வரும் நாங்கள் தொடர்ந்து அவரது சிங்கார சென்னை போலவே, ஏன் நானும் கூட மன்னார்குடியில் இதுவரைக்கும் நான் போட்டியிருக்க தேர் தேர்தல் எல்லாம் மின்னும் மண்ணை என்ற ஒரு திட்டத்தின் வழியாக மன்னார்குடியின் வளர்ச்சிக்கான உறுதிமொழிகளை தந்து வருகிறேன். அந்த வகையில சிங்கார சென்னை, மின்னும் மண்ணை, அந்த வழியில் கோவை ரைசிங் என்ற இந்த தலைப்பில் கோவையின் அடுத்த கட்ட பரிணாமத்திற்கான அடித்தளம் இன்று நாங்கள் இடுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் எதை சொன்னாலும் அதை நிச்சயமாக செய்து காட்டுவார்கள் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது.
அந்த வகையில் கோவை ரைசிங்ல முக்கியமாக நகர்ப்புற உட்கட்டமைப்பு மற்றும் நிர்வாகம், சமூக கட்டமைப்பு மற்றும் சுற்றுலா, போக்குவரத்து வசதிகள், காலநிலை மாற்றம் மற்றும் நீர் நீர்வளம், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு, தொழில்துறை என்று இதை கிளப் பண்ணியிருக்கோம் சிறு சிறு கிளஸ்டர்ஸாக. ஏன்னா நகர்ப்புற உட்கட்டமைப்பு வசதியில் கோவையின் பல்வேறு நீங்கள் நீங்கள் கடைசி நம்ம சொல்லிடலாம், நீங்கள் டீட்டெயில் பண்ணுங்க. கோவையின் பல உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்த டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்குறோம். அதை நான் ஷார்ட்டாக அப்புறமா உங்களுக்கு படிச்சிடுறேன். அதே போல் போக்குவரத்து வசதிகள், இப்போ எம்எம்எல் மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பார்க் போன்ற பல கட்டமைப்பு வசதிகள், ரயில்வே திட்டங்கள், கோவைக்கு மிக அத்தியாவசியமாக தேவைப்படும் விமான போக்குவரத்து, கோவை நமது கோவை விமான நிலைய எக்ஸ்பான்ஷன் திட்டம், கோவை காலநிலை மாற்றத்தில் ஒரு நெட் ஜீரோ டார்கெட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் நிறைய ஸ்கில்லிங் சென்டர்ஸ்க்கான அறிவிப்புகள் இருக்கின்றன. தொழில்துறைக்கு இரண்டு சிப்காட், ஒரு சிறிய சிட்கோ, ஸ்பெஷலாக வெல்டர்ஸ்க்கு தனியாக, நம்ம கிரில் மேனுஃபேக்சருக்கு தனியாக என்று பல திட்டங்கள் அதிலும் இருக்கிறது. எனவே இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் முழுமையாக படிக்க வேண்டும் என்று நான் கோருகிறேன். விவசாய பெருங்குடி மக்களுக்கு, குறிப்பாக தென்னை விவசாயிகளுக்கு, அவங்களுக்கு இந்த தென்னையிலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களுக்கான தனி ஒரு சின்ன சிட்கோ ஒன்று உருவாக்கலாம் என்ற அந்த திட்டமும் இங்கே இருக்கிறது. நீங்கள் படிச்சு இதை வேட்பாளர் அவர்கள் இதை மீத டீட்டெயில்ஸ் இருக்கிறத அவரே படித்து விட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே இந்த மொத்தம் ஹைலைட்ஸ் மட்டும்.
கோவையில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் நீர் மாசு கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் ஏரிகளில் கழிவுநீர் கலப்பதும் தடுக்கப்படும். கோவை மாவட்டத்தில் பன்னோக்கு சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டப்படும். கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகள் விரைந்து முடிக்கப்படும். நில உரிமையாளர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்படும். கோவை மெட்ரோ ரயில் திட்டம் விரைந்து மேற்கொள்ளப்படும். முதல் கட்ட பணிகள் உரிய காலத்து கால நேரத்திற்குள் தொடங்கி முடிவடையும். சிறுவாணி, பில்லூர் ஆறுகள் தூர்வார நடவடிக்கை எடுக்கப்படும். சிறு குறு தொழில் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ள பிரிவு நாற்பத்தி மூணு பி ஹெச் நடைமுறைப்படுத்தப்படுவதை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தொழில்நுட்ப ஜவுளித்துறையில் உள்ள சிறு சிறு மற்றும் குறு தொழில் நிறுவனங்களின், அதாவது எம்எஸ்எம்இ நவீனமயமாக்கல் மற்றும் திறன் மேம்பாட்டிற்கு அரசு மானியங்கள் மூலம் ஊக்குவிக்கப்படும். வெட் கிரைண்டர் ஆலை மற்றும் மோட்டார் பம்ப் தயாரிப்பாளர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி குறு தொழில்களுக்கான புதிய தொழில் பூங்கா அமைக்கப்படும். இதன் மூலம் அவர்களின் தொழில் சூழலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த பூங்காவிற்குள் காட்சியரங்கம் உட்பட கிரில் தயாரி தயாரிப்பாளர்களுக்கான பிரத்யேக பிரிவு அமைக்கப்படும். பம்ப்செட் மற்றும் உதிரிபாக தொழில்களில் உள்ள ஜிஎஸ்டி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும்.
கோவையில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் நீர் மாசு கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் ஏரிகளில் கழிவுநீர் கலப்பதும் தடுக்கப்படும். கோழிப்பண்ணை விவசாயிகளின் தீவனம், மின்சாரம் மற்றும் இதர பிரச்சனைகள் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் தீர்க்கப்படும். நகருக்குள் வாடகை கட்டிடங்கள் கட்டிடங்களில் இருக்கும் குறுந்தொழில்களுக்கு புதிய தொழில் பூங்காவில் கடை அமைக்க வாய்ப்புகள் வழங்கப்படும். தமிழகத்தில் ஏழு லட்சம் வெல்டர்களுக்கு உதவும் வகையில் விபத்து நிவாரண திட்டம் உட்பட வெல்டர்களுக்கான நல வாரியம் ஏற்படுத்தப்படும். விசைத்தறி வளர்ச்சி கவுன்சில் உருவாக்கப்பட்டு மின்சார செலவு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் கவனித்து தீர்க்கப்படும். தென்னை விவசாயிகளின் விருப்பத்திற்கு இணங்க நியாய விலை கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்குவதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். காற்றாலை உற்பத்தி சார்ந்த பிரச்சனைகளில் கவனம் செலுத்தக்கூடிய வகையில் புதிய கொள்கை உருவாக்கப்பட்டு காற்றாலை பேங்கிற்கு ஊக்கம் அளி பேங்கிங் பேங்கிங்கிற்கு ஊக்கம் அளிக்கும் வகையிலான கொள் கொள்கை அறிவிக்கப்படும்.
பேங்கிங் பேங்கிங் பேங்கிங்
உலோக வார்ப்பு தொழிலுக்கான மனிதவள திறன் மேம்பாட்டு மையம் நிறுவப்படும். எல்என்டி பைபாஸ் நான்கு வழி சாலையாக்கும் பணிகள் விரைவுபடுத்தப்படும். கோயம்புத்தூருக்கு அருகே பசுமை எம்எம்எல்பி நிறுவப்படும்.
இந்த திட்டங்களில் வந்து ஒரு சில மட்டும் நான் குறிப்பாக சொல்லிடுறேன். கோவையில் வந்து உள்ள அனைத்து நீர்நிலைகளும் கடந்த பத்தாண்டுகளாக அதில் வந்து நிறைய அந்த சூவேஜ் கலப்பு விஷயம்லாம் வந்து சரியாக அட்ரஸே பண்ணல. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட பல நம்ம வாட்டர் பாடிஸ் எல்லாமே கொஞ்சம் மாசுபட்டிருக்கு. எனவே அதை சரி செய்வதற்கு ஆங்காங்கே மினி எஸ்டிபிஸ் வழங்குவதற்கான செய்வதற்கான திட்டங்கள் தீட்டியிருக்கிறோம். அதே போல் மாவட்டத்துக்கு ஒரு ஏற்கனவே அறிவித்த பன்னோக்கு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவித்து விட்டார். மகத்தான பிரம்மாண்டமான சர்வதேச தரத்திலான பிரம்மாண்டமான ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் இங்கே நிச்சயமாக அமை அமைக்கப்படும். மெட்ரோ ரயில் திட்டம் ஏற்கனவே பத்தாயிரத்தி பத்தாயிரம் கோடிக்கு மேலே நாம் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படியே அவரது தேர்தல் வாக்கின் வாக்குறுதிப்படியே நிச்சயமாக அமை அமைக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பையும் அவர் கொடுத்திருக்கிறார். இப்படி பல்வேறு குறிப்பான பல்வேறு திட்டங்கள் கோவைக்காக வழங்கப்பட்டுள்ள நிலையில் சிறு குறு தொழில்களுக்கு இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த தாக்கம் மிகப்பெரிய இழப்பு அவர்களுக்கு ஏற்பட்டு வருகிறது. ஜிஎஸ்டியை ஒட்டுமொத்தமாக ரீவிசிட் செய்வோம் என்று உறுதியளித்திருக்கிறோம். அதை தாண்டி ஒரு சில சிறு குறு தொழில்கள், குறிப்பாக இப்போ நம்ம படித்த மாதிரி வெல்டர்ஸ், நம்ம கிரில் மேனுஃபேக்சரிங்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு தனி தொழில்பேட்டை. இப்போ கிரில் மேனுஃபேக்சரிங்லாம் பார்த்தீங்கன்னா கிரில்லு கேட்லாம் பண்ணுறவங்களாம் இங்கே கோவைக்குள்ளேயே பல இடத்துல சிறு சிறு கடைகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு ஒரு சிப்காட் மாதிரி அங்கே தனியாக சிப்கோ மாதிரி அமைத்து அங்கே அவர்களை நகர்வதற்கான வேலை. அதே போல பெருநிறுவனங்கள் விசைத்தறி தொழிலாளர்களுக்கான அறிவிப்புகள். அதே போல நமது M M L multi modal logistic park, பல பெருநிறுவனங்களுக்கு ஒரு ட்ரை போர்ட், ஒரு லாஜிஸ்டிக் பார்க் இங்கே இருக்கணுன்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. அதற்கான தேவை வெகு விரைவில் நிச்சயமாக தீர்க்கப்படும். இப்படி பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக நம்ம வெட் கிரைண்டருக்கும் பம்புக்கும் மிகப்பெரிய பேர் போன ஒரு இடம் நமது கோவை. இந்த கோவையில் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி எதிர்காலத்தில் ஜிஎஸ்டியிலிருந்து விரிவு பெற்று அவர்களுக்கும் ஒரு கிளஸ்டர்ஸ் எல்லாம் உருவாக்குறதுக்கான திட்டங்களும் இந்த அரசாங்கம் நிச்சயமாக முன்வைக்கும். பல்வேறு திட்டங்கள் கொண்ட இந்த டாக்குமெண்ட்டை ஆன்லைனில் நீங்கள் எல்லோருக்கும் பகிரலாம். குறிப்பாக வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் நேரடியாக சொல்லுங்க.
சார், பாஜக வந்து தேர்தல் அறிக்கையை வந்து ஐநூறு நாட்கள்ல வந்து நிறைவேற்றுவாங்க நூறு வாக்குறுதிகள் அப்படின்னாங்க. நீங்க அந்த மாதிரி ஏதாவது காலக்கெடு கொடுத்தீங்களா?
மூவாயிரம் நாட்கள் ஆச்சா? மூவாயிரத்தி எவ்வளோ? மூவாயிரம் நாட்களுக்கு மேலே ஆச்சு, மூவாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு ஏற்கனவே அவங்க அவங்க ஆட்சிக்கு வந்து. அவங்க ஆட்சியிலேருந்து வெளியே போகிறதுக்கான அறிகுறி இன்னைக்கு டெல்லியில் அவங்க ஆவணங்களை எரித்து அதையும் காட்டிவிட்டார்கள். மூவாயிரத்தி ஐநூறு நாட்களில் அவர்கள் செய்யாததை இன்னும் ஒரு ஐநூறு நாட்கள் வேறு தேவைன்னு கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று மக்களே கேட்கிறார்கள். ஏனால் அவர்கள் கேட்பதில் எந்த நியாயமும் இல்லை, அவர்கள் செய்வதற்கான தகுதியும் அவர்களுக்கு இல்லை. இதை இதுவரை அவர்கள் சொன்னதை செய்ததாக சரித்திரமும் இல்லை. எனவே நிச்சயமாக செய்ய மாட்டார்கள் என்ற அந்த எண்ணம் மக்களுக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாங்கள் இதுவரைக்கும் சொன்னதை எல்லாம் செய்திருக்கிறோம் என்ற அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்கு மக்கள்கிட்ட. ஏன்னா அதை பார்த்தார்கள் என்றால் யார் மேல நம்பிக்கை வரும் என்றது மக்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
சார், திமுக வந்து ஓட்டுக்கு ஐநூறு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் தேர்தல் அதிகாரிகிட்ட புகார் மனு கொடுத்திருக்காரு.
தோல்வி பயத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆயிரத்தி எட்டு புகார் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் உட்காந்து பதில் சொல்லிட்டு.
அண்ணாமலை வந்து ஒரு கருத்துரையில வந்து பேசியிருக்காரு. மத்திய வந்து கொடுக்குற பணம், சாலை மேம்பாட்டுக்காக கொடுக்குற பணம் வந்து எங்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
ஏங்க அது சொல்றதே ஒரு ஒரு முட்டாள்தனமா இல்லையா? ஒரு ஒன்றிய அரசு ஒரு கொடுக்குற நிதியை எங்க போறதுன்னு தெரியலன்னு சொல்றது ஒரு பொறுப்பான ஒரு ஒன்றிய அரசு சொல்ற விஷயமா அது? அப்ப எந்த அளவுக்கு அவங்க ஒண்ணு அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு ஒத்துக்கணும், இல்லை அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர் இல்லைன்னு ஒத்துக்கணும், இல்லை அவங்க கொடுக்குற நிதி வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க சொல்றது பொய்ன்றதை அவங்களே ஒத்துக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எங்க போறதுன்னு தெரியல சொல்றது இதெல்லாம் ப்ராக்டிக்கலா பாசிபிளா யோசிச்சு பாருங்க. இருக்கிற டேட்டா எல்லாம் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் த தமிழக மக்கள் என்ன சாப்பிட்றாங்க, ஒட்டுமொத்த இந்தியா மக்கள் என்ன சாப்பிட்றாங்க, என்ன உடுத்துறாங்க, என்ன பேசுறாங்கன்ற வரைக்கும் ஒட்டு கேட்கிற வரைக்கும் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வந்து எங்க போகுதுன்னு தெரியாம இருக்குமா? இது சொல்றதுல ஏதாவது அர்த்தம் அர்த்தத்தோட சொல்லணும். எதை வேணா பிதற்றி போ போகக்கூடாதுல்ல, அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
கோவையில வந்து திமுக டெபாசிட் இழக்குன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
தூ எழுந்துக்க சொல்லுங்க, முழிச்சுக்க சொல்லுங்க, மேலே தூக்கிட்டே இருந்தா அப்படி.
அவர் என்ன சொல்ற பரப்புரை இந்தியா கூட்டணி அமைஞ்சதுன்னா இறையாண்மைக்கு பாதிப்பு வரும்.
நான் என்ன சொல்றேன், எங்களோட போட்டி வந்து அதிமுகவோட இருக்கு. அதிமுகவை ஏன் வந்து மீடியா ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்யுதுன்னு தான் எனக்கு புரியல. அது வந்து பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புது.
நேற்று அவங்களோட தேர்தல்
மலக்குழி மரணங்கள் சொல்லி அதிகமாக துப்புரவு பணியாளர்களுக்கான அந்த சேஃப்டி ரூல்ஸ் அந்த அறிக்கையில ஏதாவது?
ஏற்கனவே ப பல முறை அது நம்ம திமுக சார்பில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும். மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கை மொத்தமாக ஒட்டுமொத்தமாக ஒழிக்க வேண்டும் என்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். எங்கேயுமே அந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம ஆட்சியில் எதுவுமே அந்த மாதிரி நடக்கிறதில்ல. இன்னும் ஆட்டோமேஷனுக்கான வேலைகள் பல பணிகள் நடந்து வரும்.
நேற்று ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. பாஜக வந்து முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வெற்றி பெறும்.
இப்போ ஒரு இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தா சிரிக்கிறதா என்னன்னு தெரியல. உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை கருத்து கணிப்பு வருது? முன்னாடி எல்லாம் ஒரு நாலு நாலு நம்பகத்தன்மையான ஒரு நிறுவனங்கள் இருக்கும், அவங்க கிட்ட இருந்து கருத்து கணிப்பு வரும். அதை வந்து வச்சு நம்ம எல்லாருமே அதை பத்தி பேசுவோம். இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு கருத்து கணிப்பு வருது. அது இப்போ எங்கேருந்து வருது, எது உண்மை எது பொய் நினைக்கிறது யோசிக்கிறதுக்குள்ளேயே தேர்தல் முடிஞ்சிடும். எனவே அந்த கருத்து கணிப்பெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கறத விட மக்கள் மனதை பாருங்கள். ஜூன் நாலாம் தேதி திமுக வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு கிடைக்க போகும் மகத்தான வெற்றியை பாருங்கள். அதுதான் இறுதி முடிவாக.
அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட குடிமக்களுடைய வீடுகள் வந்து முறையாக கட்ட கட்டி தரப்படல, அளவுகள் வந்து குறைவா இருக்கு. தொடர்ந்து அந்த மக்கள் வந்து
உண்மை, அதிமுக ஆட்சியில் நடந்த பல்வேறு கட்டுமான பணிகள் மிக மோசமான தரம் குறைந்த கட்டுமானங்களாக இருந்திருக்கிறது என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பொதுமக்களும் அதை பார்த்திருக்கிறார். சென்னையும் சரி, பல்வேறு மாவட்டங்களும், ஏன் எங்கள் மாவட்டத்திலே கூட ப கட்டப்பட்டு ஆறு ஏழு வருஷம் ஆன கட்டிடங்கள் எல்லாம் மிக மோசமான நிலையில் இருக்கின்றன. எனவே தரமற்ற கட்டுமானத்துக்கு பேர் போன அதிமுக இதை தொடர்ந்து செய்துதான் கொண்டிருக்கிறது. என்ன செய்வது, அதையும் செய் சரி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. நிச்சயம் நமது முதலமைச்சர் இருக்கிறார், அதை நிச்சயமாக சரி செய்வார்.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு எந்த ஒரு திட்டமுமே எந்த கட்சியுமே அறிவிக்கலை.
உங்களுக்கு உங்களுக்கான கோரிக்கையை நீங்க சொல்றீங்க, நியாயமான கோரிக்கை தான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தான் வாரியத்தின் வழியாக பல திட்டங்களை, முக்கிய திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்ஃபேக்ட் உங்களுக்கே நல்லா தெரியும், பத்தாண்டுகளாக பத்திரிகையாளர்களே சந்திக்காமல், பத்தாண்டுகளாக நேரடியாக ஒரு பிரஸ் மீட் இந்த மாதிரி நடத்தாத ஒரு பிரதமர் நாட்டில் இருக்கும் பொழுது ஒன்றியத்திலிருந்து எந்த ஒரு பெரிய திட்டங்களும் உங்களுக்கு வராத நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குறுதிகளான பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக த திராவிட நாயகன் அவர்கள் நிறைவேற்றுவார். அதில் எந்த கவலையும் இல்லை. வீடு நிறைய பேருக்கு வீடு கொடுக்குற விஷயமாக இருக்கட்டும், பட்டா கொடுக்குற விஷயமாக இருக்கட்டும், அவர்களுக்கு நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் பத்திரிகையாளருக்கு தேவை குறித்து நானே சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், அன்றைய எதிர்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களின் அறிவுறுத்தல்படி பத்திரிகையாளர்கள் நாங்கள் பேசியிருக்கோம். என்றுமே ஊடகங்கள் எந்த பக்கம் இருந்தாலும் ஊடகங்களின் நலன் காக்கும் ஒரே இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களது தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் இருந்திருக்கிறார்.
பொலிட்டிக்கல் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துட்டு டாக்குமெண்ட் I think that D M K had failed, D M K had failed to address the water management issue in Tamil Nadu.
That they have been இந்த Water management, in fact, even today, we are regularly monitoring what is the supply coming into Kovai. நீ டூ ஃபிஃப்டி எம்எல் ஈவன் இவ்வளோ பெரிய வறட்சி இருக்கும் போதும் டூ ஃபிஃப்டி எம்எல்டியில் two forty one M L D, I can even show you. Two ஃபிஃப்டியில் two forty one we reach. So இவ்வளோ பெரிய வறட்சி காலத்துலையும் இப்படி அழகாக மேனேஜ் பண்ணிட்டு இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மட்டும்தான் அது நடக்கும். ஏன்னா சிறப்பான ஆட்சி, சிறப்பான கவர்னன்ஸ் இன் பிளேஸ்ல இருக்கிறதுனால அதெல்லாம் நடக்குது. இது நான் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய திட்டங்கள் தூர்வாரத்துக்காகவும், இப்போ நம்ம சிறுவாணி அணையை தூர்வாரத்துக்காகவும், பில்லூர் சரி பண்ணுறதுக்காகவும் பல திட்டங்களையும் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.
கோவைக்கு என்ன சிறப்பு திட்டங்கள் எதுவுமே செயல்படுத்தல. ஏற்கனவே நாங்க வந்து செயல்படுத்த திட்டங்கள் தான் முன்னாள் அமைச்சர் வேலுமணி
ஏதோ இவங்க நாலு குச்சியை நட்டுட்டு போனாங்க, நான் அதான் சொல்றேன், நான் அவங்க வந்து நாலு குச்சியை நட்டுட்டு போனாங்க. ஒட்டுமொத்தமாக அனைத்து வளர்ச்சி திட்டங்களுக்கும் நிதியை ஒதுக்கி அந்த வளர்ச்சி திட்டங்களை அறிவிப்போடு நிறுத்தி விடாமல் அதை வந்து மக்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா மாற்றி கொண்டிருக்கும் ஒரே இயக்கம், ஒரே ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான். அது இன்று மட்டும் அல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்று அஞ்சுல வந்து அஞ்சு ஆறுல அவங்க கடைசி நேரத்தில் தேர்தல் வருதுன்றதுக்காக கண்டதெல்லாம் அறிவிச்சுட்டு போனாங்க. அதெல்லாம் கூட அறிவிப்பாக மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகும் யார் அறிவித்ததாக இருக்க இருந்தாலும் பரவாயில்ல, முக்கியமான திட்டங்களாக இருந்தால் அதை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும் என்று ஆறு பதினொன்னிலும் நாங்கள் என்னெல்லாம் திட்டங்களை செய்தோம்ன்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அதை தாண்டி இப்பொழுதும் அவங்க தேர்தல் வருதுன்ற நேரத்தில் அந்த நேரத்தில் அறிவிச்சுட்டு போன திட்டம், அறிவிச்சுட்டு பாதி நிதிக்கே நிதியை கூட ஒதுக்காம போன திட்டம், நில எடுப்பு கூட நடக்கா நடக்காம இருந்த திட்டங்கள் எல்லாம் எல்லாத்தையும் கூட இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தான் செய்து கொண்டிருக்கு.
மாஸ்டர் பிளான் தான் நிறைய அனாமலிஸ் இருக்கு. காலக்கெடுலாம் முடிஞ்சிருக்கு.
அதுக்கு அதுக்கான மாஸ்டர் பிளான் வந்து அதை மக்களோட உட்காந்து எல்லாரோட ஸ்டேக் ஹோல்டர்ஸோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணணும் அப்படின்னு நிறைய கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி கிளிச்சஸ் இருக்கு. ஆனால் அது கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தானே, நம்ம ஆட்சி தானே கொண்டு வந்தது.
Coimbatore being an industrial city, power crisis அப்படின்றது ஒரு ரொம்ப நாளா அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது எங்களுடைய வாக்குறுதி
இன்னொன்று வச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான் அமேசிங் இண்டஸ்ட்ரியல் க்ரோத். எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் கலைஞர் அவர்களின் பொற்கால ஆட்சியாக இருக்கட்டும், இன்றைய மூன்றே ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடை கொண்டு வந்து சேர்த்திருக்கும் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியாக இருக்கட்டும், இரண்டுமே திமுக ஆட்சியில் தான் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி வருது. நம்ம என்ன ஆயிடுதுன்னா, நடு நடுவில் இந்த அதிமுக ஆட்சி வர காலத்துல எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் பெரிய பவர் செக்டர் குரோத் இல்லாதனால, பவர் பவர் இன்ஃப்ரா எதுவும் உருவாக்கப்படாதனால, அந்த நேரத்தில் திட்டமிடல் இல்லாதனால கொஞ்சம் இந்த லேக் இருந்துட்டு வருது. பட் நம்ம திமுக ஆட்சி வருது, மிகப்பெரிய இன்வெஸ்டர்ஸ் கூட வரும், மிகப்பெரிய பூம் வருது. அதை ஈட்டுக்கட்டுற ஈடுகட்டுற அளவுக்கு பவர் இன்ஃப்ராவும் வரணும். ஆனால் இந்த முறை நிச்சயம் அதுக்கான ஒரு திட்டமிடலாம் முன்னாடியே செய்யப்பட்டு நிறைய சோலார் இன்ஃப்ரா கொண்டு வந்திருக்கோம். புதிய இந்த ரினியூபிள் எனர்ஜியில் பெரிய திட்டங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கின்றன. இன்ஃபேக்ட் ரினியூபிள் எனர்ஜிக்கு ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்டோரேஜும் நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நல்லபடியான லாங் டேர்ம் பிளானிங், பவருக்கான பிளான் ஏற்கனவே இன் பிளேஸ். அதுக்கான புதிய திட்டங்கள் நிறைய ஏற்கனவே சைன் பண்ணியிருக்கோம், ஜிம்ல கூட சைன் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் வரப்போகுது.
ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் ஏதாவது பண்ணிருக்கீங்க?
அஃப்கோர்ஸ் இது வெரி ஷார்ட் ஸ்பேனில் இப்போது ரினியூவபிள் எனர்ஜி தான் ரொம்ப ஷார்ட் ஸ்பேனில் கொண்டு வர முடியும். அது கொண்டா இண்டஸ்ட்ரியோட டிமாண்டை மேட்ச் பண்ணுறோம். இவ்வளோ திட்டங்கள் வரும்போது அவ்வளோ எனர்ஜி டிமாண்ட் இருக்கும். அந்த எனர்ஜி டிமாண்டை மேட்ச் பண்ணுறதுக்கான பவர் இன்ஃப்ராவும் இன் பிளேஸ் ஆகுது.
சார், இந்த சமயத்துல நேற்று அந்த ஐடி வருமான வரித்துறை சோதனை ரெண்டு பக்கம் நடந்தது சார், அது சம்பந்தமா
கோவைக்கு எப்ப சார் மெட்ரோ ரயில் திட்டம் வருது?
எதுங்க
சார் நேற்று அந்த வருமான வரித்துறை சோதனை ரெண்டு பக்கம் நடந்தது.
அது? இப்போ பாஜகவை பொறுத்தவரை அவர் இடி ஐடி எல்லாத்தையும் வச்சு அவங்க என்னெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் செய்கிறாங்க. பட் இனி வரும் காலங்களில் இனி அடுத்த வரும் ஒரு சில நாட்கள்லாம் அதெல்லாம் முக்கியம் முழுசாக குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐடி இடி எல்லாருமே இப்போ அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, அடுத்த ஆட்சி மாற்றம் வரும். அந்த நேரத்தில் நாம யாராவது இன்னைக்கு இருக்கிறவங்க கிட்ட அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு ஏதாவது ஆடிட்டோம்னா அடுத்த வர ஆட்சியாளர்கள் நிச்சயமாக சரியான முடிவை எடுத்து தவறாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற அந்த பயம் இனி அதிகாரிகளுக்கும் வரும் என்று நான் நம்புகிறோம். நிச்சயமாக இனி வரும் காலங்களில் அது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா Delhi is burning, B J P is burning files already.
திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னாங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை குறைக்க வேண்டும் செயல்படுத்தலாம் சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும், ஏற்கனவே மூணு ரூபா குறைச்சி நம்ம அதுக்கான தேவைகளை குறைச்சிருக்கோம். இவங்க இவங்கள மாதிரி ஏற்றிட்டு குறைச்சதில்லை, நாங்கள் நாங்கள் உண்மையாக குறைச்சோம். இவங்க ப பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏற்றிட்டு அதில் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நம்ம ஏதோ ஒரு தேர்தல் நேரத்தில் குறைக்கிற இயக்கம் இந்த திமுக கிடையாது.
அண்ணாமலையை வெற்றி பெற வைக்கிறதுக்காக கோவையில் ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்கன்னு சீமான் சொல்லியிருக்காரு. அது குறித்து
அவர் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாருங்க. அது
சார், கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் எப்போ கரெக்டாக?
சார் மெட்ரோ ரயில் திட்டம்னா அவங்க திமுக சொல்லிட்டா செய்வோம், அவ்வளோதான். அது அது எப்போன்றது நாங்கள் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் இமீடியட்டாக அதுக்கான திட்டமிடல் ஏற்கனவே இப்போ ஆரம்பிச்சாச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு நம்ம இது அதை வந்து திருப்பூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா இல்லையா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இப்போ அதுவும் வந்து டிஸ்கஷனும் போயிட்டுருக்கு. எனவே அந்த திருப்பூர் எக்ஸ்டென்ஷனும் யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த லெவலுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் யோசிக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் திமுக ஆட்சியில் தான் இப்போது பரந்தூர் விமான நிலைய எக்ஸ்பான்ஷன், பரந்தூர் புதிய விமான நிலையம் வரும்பொழுது கூட ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அதுவுமே ரெண்டாயிரத்தி ஐம்பது அறுபதுல அதுவுமே ஃபுல்லாகிறதுக்கான அளவுக்கு நம்மளோட க்ரோத் இருக்கும், தமிழ்நாடோட க்ரோத். இப்பொழுதே மூன்றாவது ஏர்போர்ட்டை குறித்து யோசிக்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம். அந்த அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். You get it? அந்த அளவுக்கு தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் அரசாங்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம்.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறதாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல
எதுங்க சென்ற ஆட்சியில் நடந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நிறைய ஊழல் இருக்குன்னு சொல்றாங்க. அது அது குறித்த விசாரணைகள்லாம் நடந்து கொண்டு இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். அது எல்லாத்தையும் அதிகாரிகள் சரியா பார்க்கணும்.
So the recent uh, B J P's manifesto says One nation, one election, common common electoral electoral electoral
ஆமா, அது BJP அப்படிதானே, one nation one nation, ஒரே மேன், ஒரே மனிதன், ஒரே நாடு, ஒரு மனிதன், ஒரு அவருக்கான ஒரு ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு, இப்படி தான் போயிட்டு இருப்பாங்க அவங்க எல்லாருக்கும்.
இல்லை, இப்போ எலெக்ஷன்ல ஏதாவது ஒரு இம்பாக்ட் இருக்குன்றீங்களா?
அஃப்கோர்ஸ் அவங்களுக்கான நெகட்டிவ் இம்பேக்ட் அதானே. பாஜக எதுக்கு எடுத்தாலும் அவர்கள் செய்வதை தான் எல்லோரும் செய்ய வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்துடன் செயல்பட்டு கொண்டிருப்பதால் தான் ஒட்டுமொத்த நாடே அவர்களை நிராகரித்துக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய இம்பேக்ட் அவங்களோட one nation one everything concept வந்து மிகப்பெரிய அளவில் பேக் ஃபயர் ஆகும்.
காவிரி நீர் பிரச்சனையில திமுக அமைதியாகிறதா பாஜக தொடர்ந்து பிரச்சாரங்கள் பேசிட்டு.
எதுங்க?
காவிரி நீர் பிரச்சனை, அதான் மேகதாது அணை.
காவிரியை பொறுத்தவரை வேற எந்த இயக்கத்துக்குமே காவிரி நீர் திட்டத்தை பற்றி திமுகவை தவிர வேற எந்த இயக்கத்துக்குமே அது குறித்து பெருசாக பே பேசுவதற்கான பெரிய தகுதி ஒன்றும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனால் நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் அவர்கள் காலம் தொட்டு காவிரி நீர் பிரச்சனையில் மகத்தான சரியான சாதுரியத்துடன், அரசியல் சாதுரியத்துடன் சரியான செயல்பாட்டை கடைபிடித்து எல்லா விதத்திலும் காவிரி நீர் பிரச்சனையில் தமிழ் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அந்த செங்கல்துறை செங்கல்துறை பிரச்சனை வந்து அட்ரஸ் பண்ணணும்னு சொல்றாங்க.
எங்களுக்கு ஆமாம் ஆமாம் செங்கல் சூளை பிரச்சனை அது என்னன்னா, இப்போ செங்கல் சூளை வந்து இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் க்ரோத் ஆகுது கோயம்புத்தூர்ல, கோவையில் உங்களுக்கே நல்லா தெரியும், மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் க்ரோத் ஆகும். அந்த நேரத்தில் கட்டுமான பொருட்களின் விலை மிகப்பெரிய மிக பெரிய அளவுக்கு உயரக்கூடாது. அதை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு தான். அதே சமயம் சுற்றுச்சூழல் மாசடையாமல் இருப்பதும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு தான். எனவே ஒரு நல்ல ஃபைன் பேலன்சிங் ஆக்ட் ரொம்ப சரியாக செய்து அது சுற்றுச்சூழலுக்கும் எந்தவித பெரிய பாதிப்பும் இல்லாதவருக்கு, அங்கே இருக்க விவசாய பெருங்குடி மக்களுக்கும் அவர்களுக்கு சாத ஏதுவான ஒரு சூழல் ஏற்படுத்தி, கட்டுமான தொழிலுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாதவர்களுக்கு ஒரு ஃபைன் பேலன்சிங் ஆக்ட் அதை செய்து நிச்சயமாக சரியான விலைகளை சரியான விலைகளில் கட்டுமான பொருட்கள் கிடைக்கும் அந்த வேலையை கிடைப்பதற்கான அந்த வேலையை அரசாங்கம் செய்யும்.
அதான் வந்து திருப்பி செங்கல் வர வாய்ப்பு இருக்கு.
அதாவது திருப்பின்றதுங்க, எந்த யாரு சரியான சட்ட சட்ட விதிக்கு உட்பட்டு அங்கே இருக்கும் அந்த என்வாரன்மெண்டல் இம்பாக்ட் எதுவும் இல்லாமல் அளவுக்கு அந்த லாஸ்க்கு உட்பட்டு யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கான நல்ல ஒரு விடிவு வரும் காலம் வெகு தூரம் இல்லை.
இந்த செங்கல் சூளையெல்லாம் இல்லாதனால தான் அந்த பகுதியில் சுற்றுச்சூழலே நல்லா இருக்கு. திரும்ப அது வந்துச்சுன்னா
நீங்க சூழலே இல்லைன்னு சொல்லி சொல்ல, சூழலே அதுக்கு மட்டும் ஒட்டுமொத்தமா இல்லை. இதுக்கான சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத, அதுதான் மெயினான கான்செப்ட். ஃபர்ஸ்ட் சுற்றுச்சூழலுக்கான பா பாதிப்பு இல்லாததுக்கான வேலையை தான் பார்க்கணும். இஐ அதுக்காக தான் இஐ என்வாரன்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் இருக்குது. சுற்றுச்சூழலுக்கு தனியாக டிவிஷன்ஸ் இருக்குது. அவங்க டிபார்ட்மெண்ட்லாம் கிளியர் பண்ணால் மட்டும்தான் அதெல்லாம் சரியாக நடக்கும். அவர்கள் அது இவ்வளோ பெரிய தொழிற்சாலைகள், இவ்வளோ பெரிய தொழிலாளர்கள் அதில் இருக்காங்க. அவர்களது வாழ்வாதாரமும் பெரிதாக பாதிக்கப்படக்கூடாது இல்லையா?
கடந்த முறை மாசு கட்டுப்பாடு வாரியத்தை எதையுமே கண்டுக்கல.
அதையும் நாம் பார்க்கணும் இல்லையா?
திரும்ப அதே மாதிரி நடக்கிறாங்க.
எதுங்க?
மாசு மாசு கட்டுப்பாடு வாரியம்
இல்லை, அது பழைய ஆட்சிக்கான மாசு கட்டுப்பாடு, இந்த இந்த ஆட்சியில் மாசு கட்டுப்பாடு வரையும் சரியா நடக்கும்.
கோவையில வெற்றி வாய்ப்பு
திமுகவுக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு விழும்?
மிக பிரம்மாண்டமாக இருக்கு. இதுவரை வரலாறு காணாத வெற்றியை கோவையில் திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் நிச்சயமாக பெறுவார்.
எவ்வளவு பர்சன்டேஜ்? ஏன்னா அண்ணா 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 அண்ணாமலை சிக்ஸ்டி பர்சன்ட் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க.
நாங்க நூறு பர்சன்ட் தான் சொல்லணும். நான் தான் சொல்றேன்ல, அவர் சீக்கிரமா எழுந்துக்க சொல்லுங்க. காலைல தண்ணி கிண்ணி அடிச்சு அவர் மூஞ்சில அடிச்சு எழுப்புங்க அவரை.